மியூசிக் டீச்சர்ஸ்ட்டு பிள்ளைங்களா இருந்திருந்தால் கிடச்சிருக்கும். நாங்கள் வந்து சாதாரண ஃபேமிலியிலேருந்து போனதுனால சான்சஸ் கிடைக்கிறது ரொம்ப குறைவுன்னு எல்லாருக்குமே தெரியும். அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையை காலமும் சொல்லும். அப்பா வந்து சாதாரண கூலி வேலை தான் செய்கிறாரு. அம்மா வந்து பேக்கரி ஒன்றில் வேலை செய்கிறாங்க.
எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், இப்போ அசானியோட ஊருக்கு போயிருந்தோம். அங்கே வந்து சொல்லியிருந்தாங்க, இப்படி என்ன ஒரு கேர்ள் வந்து டேலண்டாக இருக்கிறேன்னு சொல்லி அசானிகிட்ட படித்த ஸ்கூலில் பிரின்சிபல்னு சொல்லியிருந்தார். பட் அவரோட ஸ்கூல் டீச்சர், அந்த பிள்ளை ஸ்கூல் டீச்சர்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அக்காவை தான் நாங்கள் அங்கே பார்த்துருக்கோம். இதுவங்க தான் அந்த அக்கா. வணக்கம் அக்கா.
வணக்கம். எனது பேர் வந்து மோகன் கனிஷ்டா. நான் புசல்லாவையில் தான் சோகமா கீழ்பிரிவு அப்படிங்கிற ஒரு எஸ்டேட்டில் இருக்கிறேன். எங்களோட எங்களோட வீட்டில் வந்து நான், அப்பா, அம்மா, அண்ணா இருக்கிறாரு. அப்பா வந்து சாதாரண கூலி வேலை தான் செய்கிறாரு. அம்மா வந்து பேக்கரி ஒன்றில் வேலை செய்கிறாங்க. நான் இப்போ ரீசெண்டாக இன்டேக் பண்ண யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். கம்பா விக்ரமாராச்சி இண்டிஜினஸ் மெடிசின் யூனிவர்சிட்டியில் வந்து ஃபஸ்ட் இயர் இப்போ தான் நான் போயிருக்கிறேன். மற்றபடி மியூசிக் வந்து ஸ்கூல்லேருந்து படித்தது தான். ஃபஸ்ட்டு ஸ்கூலில் வந்து நான் படிக்கிற ஸ்கூல் படித்த ஸ்கூல் வந்து சரஸ்வதி நேஷ்னல் காலேஜ். அங்கே எனக்கு மொத மொதல் மியூசிக் படித்து கொடுத்தவங்க ஜஸ்மின் டீச்சர். அதுக்கப்புறமா ஸ்கூலில் கிஷோர் கான் சாரும் சிந்துஜா மேடமும் படித்து கொடுத்தாங்க. அப்புறம் ஏ லெவல் வந்த உடனே நான் வந்து ப்ரைவேட் கிளாஸ் போனேன். சுபாகரன் சார், அவங்களோட ஒய்ஃப் வந்து ஸ்ரீரஜினி டீச்சர், அவங்ககிட்ட தான் படித்தேன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. சின்னத்துலேருந்தே மியூசிக் டீச்சர்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மற்றபடி ஸ்கூலில் உள்ள டீச்சர்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்புறம் மலையகம் டாட் எல்கேயில் போட்டு இப்போது வைரல் ஆக்குனாங்க என்னோடய வீடியோவை. அந்த பேஜில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் கமலநாதன் சார், எங்களோட ஸ்கூல் சார், அவர் தான் அந்த வீடியோவை எடுத்து, அவரும் அவங்களோட ஒய்ஃப் கலைமதி மேடம் அவங்களும் தான் வீடியோவை எடுத்து மலையகம் டாட் எல்கேயில் அப்லோட் பண்ணாங்க. நிறைய காம்படிஷன் அப்படியெல்லாம் போனாலுமே வந்து பிளேசஸ் இருக்கும். ஃபஸ்ட் ப்ளேஸ் கிடைச்சது குறைவு, செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ் அப்படி இருக்கும். என்னென்னா மியூசிக் டீச்சர்ஸ்ட்டு பிள்ளைங்களா இருந்திருந்தால் கிடச்சிருக்கும். நாங்கள் வந்து சாதாரண ஃபேமிலியிலேருந்து போனதுனால சான்சஸ் கிடைக்கிறது ரொம்ப குறைவுன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வரைக்கும் மியூசிக்கில் ஒரு சான்ஸ் கிடைச்சதில்லை. ஏதாவது ஒரு காம்படிஷனோ இல்லைன்னா பெரிய ஒரு ரியாலிட்டி ஷோலேயோ பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் கிடைச்சதில்லை. இப்போ தான் சார் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக இனிமேல் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அண்ணா.
இப்போ என்னென்ன தங்கச்சி, இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் உங்களை ரிஜெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் திறமைன்னு ஒன்று இருக்குது. இப்போ அசானி தங்கச்சி மாதிரி திறமைன்னு ஒன்று இருக்குது. உண்மையாலும் சீரியஸாக உங்களோட வயசு வந்து நல்லா இருக்குது. திறமைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்கும்னு சொல்லி இந்த அண்ணா வாழ்த்துறேன் தங்கச்சி.
Thank you thank you Anna.
ஒன்றுத்துக்கும் யோசிக்காங்க தங்கச்சி.
பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் உனக்கு தந்தேன். உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ, உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். Thank you.
Thanks அக்கா, சூப்பராக இருக்குது, வேறு லெவலுக்கா பாட்டு. மற்றது இப்போ அசானி தங்கச்சி போயிருக்காங்கல்ல, அவங்களோட சேர்ந்து நீங்கள் எப்பயாவது பாட்டு பாடி இருக்கிறீங்களா உடனடியாக இருந்து?
இல்லை, அவங்க அந்த காம்படிஷனுக்கு போன பிறகு தான் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே, அவங்கள தெரியுமா? ஓகே ஓகே. அப்போ தங்க இப்போ போனதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட வீட்டு பக்கம் போனீங்களாக்கா?
இல்லை, நான் யூனிவர்சிட்டிலேருந்து இப்போ தான் லீவுக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆஹா, ஓகே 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 அக்கா. பாட்டு வந்து நாங்கள் முடிஞ்ச ஷேர் பண்ணுறோம்.
ஓகே.
மென்மேலும் வளர்கிறதுக்கு வாழ்த்துக்கள் அக்கா. நன்றி அக்கா.